இந்த நிகழ்ச்சி கழிச்சுக்கோ ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் இன்வைட்டிங் பண்ணுறீங்க சார் சார் ஐ ஸ்பீக் இன் தமிழ் டாக்ஸ் பேயர்ஸ் ரசி எழுத்து ஒரு வயது நம்ம கவர்மெண்டில் ஏதாவது ஒரு மாதிரி ஏதாவது விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா அதை தெரிஞ்சுக்கிறது முதல்ல வந்து யாரை போய் பார்க்குறது நானும் படித்து முடித்து நானும் சால்டாகிட்ட ஆடிட்டர்ஸ் ஒர்க் பண்ண ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஒர்க் ஒரு நாலு கம்பெனி ஆடிட் போயிருக்காங்க ஸோ இது ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிக்கிறது ஃபஸ்ட்டு வந்து யாரை போய் பார்க்கறது எப்படி பார்க்குறது வந்து ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும் ஸோ இப்போ அதை நம்ம எளிமையாக தெரிஞ்சுக்கிற அளவுக்கு எல்லாருக்கும் புரிகிற அளவுக்கு இந்த வெப்சைட் ஆரம்பித்து பேன் எப்படி ஓப்பன் பண்ணுறது அதனால சிக்கல் இல்லை குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி அது ஒரு காட்டூன் வடிவத்தில் அதை வந்து இட்ஸ் இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நூஸ் ஆகுது பட் ஆனால் நான் இப்போ நான் பே அப்ளை பண்ணணும் அப்படின்னா அது ஹிந்தியிலும் இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும் அது இங்கே நிறைய பேருக்கு அது கொஞ்சம் எப்பவுமே அது கடினமான இருக்கும் இந்த தமிழ்லேயும் இருந்தால் அது எல்லாத்துக்கும் இன்னும் கொஞ்சம் அதை பார்த்து அதை புரிஞ்சிக்கிறதுக்கு வசதி ஏன்னா நீங்கள் இந்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதே வந்து எல்லாேருக்கும் கொஞ்சம் எளிமையாக போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு முயற்சி தான் அந்த முயற்சியை நான் பெருசாக வரவேற்கிறேன் பட் ஆனால் அது தமிழ்லேயும் இருந்தால் எல்லாருக்கும் வந்து அது இன்னும் எளிமையாக போய் சேருன்னா ஏன்னா இங்கே என்னென்ன மாற்றங்கள் நிகழ்வுது எப்படி இருக்கு திடீர்னு ஏதாவது பிரச்சனை வரும்போது தான் என்ன பிரச்சனைன்னு ஒரு படப்படப்பட தான் அதை தெரிஞ்சுக்கிறோம் ஸோ அது முன்னாடியே அதை பற்றின விளக்கமும் தெளிவும் நம்ம புரிகிற மொழியில் இருந்துச்சுன்னா நம்மளால் அதை பற்றின இன்னும் அறிவு தெளிவாக இருக்க முடியும் நான் நினைக்கிறேன் இல்லாட்டி மறுபடியும் திரும்பி அதே ஒருத்தர் சார்ந்து தான் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கும் ஸோ அது நிகழ்ந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் நினைக்கிறேன் மற்றபடி இந்த முயற்சி வந்து ரொம்ப அற்புதமானது பே முக்கியம் அவசியம் எவ்வளவு நம்மளுடைய உரிமைக்காக நம்ம அரசு கிட்ட கோரிக்கை வைக்கிறோமோ அதே அளவு நம்ம கடமை நான் முடிசா நம்புகிறேன் அப்போ எனக்கு ரொம்ப நாளாக மனசில் இருக்கிற ஒரு பெரிய இது சார் கஷ்டப்பட்டு வந்து சம்பாதிச்சு டாக்ஸ்லாம் கட்டுவோம் ஏதாவது பெனிஃபிட் தான் நல்லா இருக்கும் சார் அது அப்படி நிறையா ஒரு நீங்கள் ஏதோ இவ்வளோ காலையில் இருந்தால் டாக்ஸு ஒரு ஸ்லாப்லாம் வச்சுருக்கீங்க அந்த ஸ்லாப் பேஸ் பண்ண மாதிரி ஏதாவது ஒரு சிவில் கேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது இப்போ ஈஃப்டியாக அப்படின்னா இந்த குட் கண்டிஷன் ஆப்பிள் ஒரு காலத்து நல்லா சம்பாரிச்சிருக்கோம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வருமானம் இல்லாமல் போய் நிலம சரியில்லாமல் போனால் ஒரு நல்ல டாக்ஸ் பேயராக நல்ல சிட்டிசனாக தன்னை ஒருத்தர் கட்டியிருந்தாங்கன்னா அவருக்குன்னு சில பெனிஃபிட்ஸ் இருக்கலாமே அப்படின்னு தோணுது அதனால் அதையும் கொஞ்சம் நீங்கள் கன்சிடர் பண்ணு கேட்டுக்கிறேன் மற்றபடியோடய ஷூட்டிங் நடுவில் வந்தேன் நான் இங்கேருந்து திரும்பி திருச்சுக்குவோம் உங்கள் எல்லோரும் சந்திச்சுக்க திரும்ப நன்றி தமிழ் பாடி ஆரம்பத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக நினைக்கும்